அனைவருக்கும் வணக்கம். Virtual 2 ஆப் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடய பெயர் ராமச்சந்திரன். நான் ஒரு பத்திரிகை ஆசிரியர், சிங்கப்பாதை என்ற பத்திரிகையுடைய ஆசிரியர். என்னோடய தேடல் பார்த்திங்கன்னா, என்னோடய குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் நிறைய பேருக்கு நோய், உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போய் நிறைய செலவுகள் பண்ணி சரியாகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டது உண்டு. அப்போது எனது தேடல் இதை மருந்தால் குணப்படுத்த முடியலை, அப்போ எப்படி குணப்படுத்த முடியும்னு தேட சொல்ல தான் நிறைய சித்தர்களை என்னால் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதில் சந்தித்தவர் தான் என்னோடய குருஜி ராஜேந்திர சுவாமிகள்னு. அவர் மூலமாக இந்த ஹிப்னாடிசம், அதாவது மெஸ்மரிச ஹிப்னாடிசம் என்ற கலையை நான் கற்றுக்கொண்டேன். கற்றுக்கொண்டு அவருடனே வரும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பயிற்சி எடுப்பது அத்தனை வேலைகளும் செய்து கொண்டிருந்தேன். அவர் கொஞ்ச காலமாக வெளியூர் சென்று உள்ளதால் தனியாக நாம் குறைந்த செலவில் மக்களுக்கு இந்த பயிற்சியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இதை மக்களிடத்தில் போய் சேர்க்க வேண்டும் என்று வெகு நாளாக எனக்கு நிறைய ஆசைகள் இருந்தது. இந்த கலைகள் சித்தர்களால் பயன்படுத்தப்பட்டது. வெளிநாடுகளில் 1800களிலே மெஸ்மர் என்பவரால் இந்த கலை பெரிய அளவில் கொண்டு வரப்பட்டது. அது இந்திய நாடு இதுபோல் நாடுகளுக்கு இந்த கலை ஒரு சிலர் மட்டுமே கற்று அவர்கள் மட்டுமே பயனடைந்திருந்தார்கள். இது வீட்டுக்கு ஒருவர் பயனடைய வேண்டும் என்பது என்னுடைய முதல் ஆசை. இதன் மூலமாக என்ன பயனடையலாம், என்ன செய்யலாம் என்பதை மட்டும் இந்த பதிவில் ஒரு விரிவாக பார்ப்போம். நம் மனம் சம்பந்தமான அனைத்து நோய்களையும் குணமாக்கலாம். நாம் கற்றுத்தரப்படும் விஷயங்கள், நீங்கள் நினைப்பது எதுவானாலும் உங்கள் மனோசக்தியை பயன்படுத்தி சுலபமாக அடையும் வித்தை. உடல் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை அளிக்கும் முறை. அனைத்து விதமான பயத்திலிருந்து விடுபட மன கழிவுகளை அகற்றும் முறை. தொலைதூர சிகிச்சை முறை. நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும், தீராத நாள்பட்ட எல்லா நோய்களும் தீரும். அறுவை சிகிச்சை இல்லாமல் உள் உறுப்புகள் குணமாக்கப்படும். இதயத்தில் உள்ள வால்வு கோளாறுகள், நுரையீரல், கிட்னி சுரப்பிகள் குணமாக்கப்படும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த, ஞாபக சக்தி அதிகரிக்க, அதிக அளவு மதிப்பெண் பெற அதிநுட்ப பயிற்சி முறை வழங்கப்படும். பணம் பொருளாதாரம் வளர்ச்சி ஹிப்னாடிசத்தை பயன்படுத்தி செல்வந்தராகும் வித்தை. மன அழுத்தத்தை நீக்கி மன தூய்மையாக்கும் சிகிச்சை முறைகள். இவைகள் அனைத்தும் நமது பயிற்சி மையத்தில் வழங்கப்படுகின்றது குறைந்த செலவில். இந்த பயிற்சியை விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு அடுத்த மாதம் நேரடி வகுப்பு தேதி அறிவிக்கப்பட இருப்பதால் விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு வந்து பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். நாம் நினைத்தது என்ன வேண்டுமோ அத்தனையும் அந்த பிரபஞ்சத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக ஒருவர் போனை எடுக்கிறார். போனில் அவர் தாய்க்கோ தந்தைக்கோ போன் செய்ய வேண்டும். போனை ஆன் செய்து நம்பரையும் எடுத்துக்கொள்கிறார். அதற்குள் அவர் நண்பர்கள் முருகன் வைத்துக்கொள்வோம், முருகா நீங்கள் கொஞ்சம் வா அப்படின்றாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறார், போனை மூடி வைத்து பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு நீட்டாக அவர் போகிறார். அடுத்த நிமிடம் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் அம்மாவோ அப்பாவோ அவருக்கு போன் செய்வார்கள். இது எப்படி நடக்கிறது என்று நமக்கு யாருக்கும் தெரியாமல் நாம் அவர்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கிறோம். அம்மா அப்போ தான்மா நீங்கள் நான் உங்களை நினச்சா நீங்கள் பண்ணுறீங்க, 100 வயசு உங்களுக்கு அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அது எதனால் நடந்தது வந்து இதுவரையிலும் யாரும் நமக்கு தெரிஞ்சிக்கல, சொல்லிக் கொடுக்கறதுக்கும் யாரும் இல்லை. இது எல்லாமே மனிதனுடைய மனோசக்தி மூலமாக நடக்கிறது. இது எப்படி நடக்கிறது என்று தெரிய வேண்டும் என்றால் நாம் நேரடியாக கலந்து கொண்டு பயிற்சியில் ஒரு ஒரு ஸ்டெப்பாக கற்றுக்கொண்டால்தான் பயன்பெற முடியும். என்ன நிறைய நண்பர்கள் ஆன்லைன் வகுப்பு நடத்துகிறீர்களா, நாங்கள் கலந்து கொள்வோம் என்கிறார்கள். ஆன்லைனில் வகுப்பு நடத்தலாம், ஆனால் முழுமையாக கற்றுக்கொண்டு செய்முறை செய்ய முடியும் என்றால் முடியாது. அது ஓரளவுக்கு மட்டும்தான் சாத்தியம். இதில் பிராக்டிக்கல் இருக்கிறது. நமது வகுப்பில் 10 கிளாஸ் இருக்குது, 2.5 மாதங்கள். இந்த 2.5 மாதத்தில் வாரத்துக்கு ஒரு நாள், அந்த வாரத்துக்கு ஒரு நாளில் 6 நாட்களும் இவர்கள் வீட்டில் பயிற்சி செய்ய வேண்டும்.
நாங்கள் சொல்லும் விஷயங்களை அவர் செய்து அவர் தாய்க்கோ தந்தைக்கோ ஒரு வயிறு வலி, மூட்டு வலி என்றால் அவர்களே குணமாக்கி அந்த பதிவை எங்களிடம் காட்ட வேண்டும். அப்போ அதன் மூலமாக அவர்களுக்கு என்ன சக்தி கிடைத்திருக்கிறது, அவர்கள் செய்தது 100% ஓகேவா என்று நாங்கள் தீர்மானித்து அவர்களுக்கு அதிகப்படியான ஊக்கத்தை கொடுத்து அவர்களை பயிற்சியில் செய்ய வைப்போம். இதில் விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு எப்போது வேணாலும் சந்தேகத்தை கேட்கலாம். ராஜயோக ஹிப்னாடிச பயிற்சி மையம் என்ற பெயரில் நமது சென்னையில் அசோக் நகரில் துவங்க உள்ளோம். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.